இருக்கு சார் இருக்கு அது என்னன்னா அந்தந்த அரசியல் கட்சிகள் அந்தந்த பர்டிகுலர் ஊர்ல அந்தந்த பெர்மிஷன் கேட்டு லெட்டர் கொடுக்கறப்ப அந்த லோக்கல் கவர்மெண்ட் லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன கண்டிஷன்ஸ் போடுறாங்களோ அதை மட்டும் தான் ஃபாலோ பண்றாங்க இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லா ஒரே ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் இருக்கும் பட்சத்துல இது மாதிரியான அரசியல் துர்ச்சம்பவங்கள் நடக்காம இருக்கும் அங்க அரசியல் மாநாட்டில் போய் ஒருத்தவங்க வந்து இறந்து போறதுன்றது உண்மையிலேயே ஒரு மிக ஒரு கவலைக்கரமான விஷயம் தானே

அந்த எஸ்ஓபிஸ் ரெகுலேஷன்ஸ் கொடுக்கற வரைக்கும் இஷ்யூ பண்ணி அந்த கேசட்ல நோட்டிஃபை பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ற வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அனுமதி வழங்கக்கூடாது என்பதற்கு தான் நம்மளுடைய இன்ஜெக்ஷன் ஆர்டர் சார் இல்ல நம்மளோட இன்ஜெக்ஷன் பிரேர நம்ம சொன்னதுக்கு அப்புறம் தான் அரசு தரப்பட்ட அப்செக்ஷன் இருக்கான்னு கேக்குறாங்க இல்ல இது மாதிரியான வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்னா எஸ்ஓபிஸ் வேணுன்றதை ரெக்கார்ட் பண்ணாங்க

மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் சானிடேஷன் ஃபெசிலிட்டிஸ்லாம் இன்ஷோர் பண்ணி கொடுக்கணுன்றது நீதிபதிகளோடைய எசோ ஆர்டர் இல்லை தாவே கா அவங்க சைடு யாரும் ஆஜராகலை அப்பியரன்ஸ் போடல அது உங்கள் ப்ரைவேட் பார்ட்டி இருக்கிறனால பொதுநல நல வழக்காக போட்டிருக்கிறோம் இல்ல சார் இங்க ரெக்கார்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க பிரின்சிபல் பெஞ்ச்ல ஆல்ரெடி கேஸ் வந்து பெண்டிங் இருக்கு அந்த கேஸ்ல ஆல்ரெடி மாண்பு சிங்கிள் பெஞ்ச் ஆர்டர் என்ன சொல்லிருக்காங்கன்னா பதினாறாம் தேதி வழக்கு போட்டுருக்காங்க எஸ்ஓபிஸ் உடைய வயபிலிட்டி பத்தி இது எஸ்ஓபிஸ் கொண்டு வர முடியுமா கொண்டு வர வரும் பட்சத்தில் செக்யூரிட்டி டெபாசிட் காஸ்டரி டெபாசிட் உடைய வயபிலிட்டி என்ன அப்படின்னு செக் பண்றதுக்காண்டி அரசாங்க தரப்புல வாதங்கள் கேட்டுருக்காங்க சூமோட்டோவா சீஃப் செக்ரட்டரியும் ஹோம் செக்ரட்டரியும் இம்ப்ளீட் பண்ணிருக்காங்க

ஜட்ஜ் என்ன அப்சர்வ் பண்ணாங்க அப்படின்னா மாணவ நீதி ரெஸ்பெக்ட் ஜட்ஜ் சொன்னாங்க அப்படின்னா இந்த மாதிரியான காஷ்னரி டெபாசிட் செக்யூரிட்டி டெபாசிட் எல்லாம் வாங்குறதுக்கான வயபிலிட்டி என்ன அப்படின்றத அவர் ஆர்டர் ரெக்கார்ட் பண்ணி பதில் கேட்டுருக்காரு வருகிற பதினாறாம் தேதி அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருகிறது இல்ல மேட்டர் வந்து ரொம்ப இன்வெஸ்டிகேஷன்ல பெண்டிங்ல இருக்கு அது சம்பந்தமா நம்ம கருத்து சொல்ல முடியும் இனிஷியல் ஸ்டேஜ்ல இருக்கு இல்ல இல்ல நீதி அரசு சொல்லல சிபிஐ என்கொயரி கேட்டு தொடரப்பட்ட வழக்குல

ஆச்சி அதிரசமாவிடுங்க கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி